இந்த ஆளுக்கு பசி எடுக்கும் போது ஐஸ் கட்டியை சாப்பிட்டுக்கிறான். அதை தவிர சாப்பிட்றதுக்கு இவனுக்கு வேற எதுவுமே இல்லை. உடனே அவனோட நிலைமையை நினைச்சு அழுக ஆரம்பிச்சிடுறான். அதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு ரெண்டே ரெண்டு பிஸ்கட் இருக்கும். அதை சாப்பிட்டு தான் இத்தனை நாள் ஓட்டிட்டு இருப்பான். ஒரு நாள் பிளான் போட்டு இந்த பில்டிங்குள்ள வரான். இவனோட டீம்மேட்டோட ஹெல்ப்பால $1 மில்லியன் ஒர்த்தான பெயிண்டிங்கை திருடிடுறான். அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு வெளியே போறதுக்காக பாஸ்வேர்டு போடுறான். ஆனா பாஸ்வேர்டு ஒர்க் ஆக மாட்டேங்குது. உடனே அந்த இடம் ஃபுல்லா லாக் ஆயிரும். இவன் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அந்த இடத்த திறக்கவே முடியல. அதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்போ அந்த லாக்கர் பார்க்க ஏதோ ஒரு பழைய மரக்கட்டையால செஞ்ச மாதிரி இருக்கும். சரி இதை உடைச்சிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து அந்த மரக்கட்டையை உடைக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் ஆழமா போனதுக்கு அப்புறம் பார்த்தா அதுக்கு மேல இரும்பால செய்யப்பட்டிருக்கு. இவனால எதுவுமே பண்ண முடியல. உடனே அங்க இருக்க டேப் வாட்டர் குடிக்கலாம்னு சொல்லிட்டு போறான். பார்த்தா அதுல தண்ணி வர மாட்டேங்குது. சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பாக்குறான். அங்க எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஹாலுக்கு வரான். அங்க ஏதோ ஆரஞ்சு பழம் இருக்கிற மாதிரி இருக்கும். கையில எடுத்து பாக்குறான். பார்த்தா அது ஒரு கல்லால செய்யப்பட்டிருக்கும். அந்த ரூம்ல இருக்க ஏசி ஃபெயிலியர் ஆகி ரொம்ப ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். இவனால அந்த ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கவே முடியாது. ஸ்விம்மிங் பூல்ல இருக்க தண்ணி எடுத்து அவன் மேல ஈரம் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் அது குடிச்சு பாக்குறான். அது உப்பு தண்ணியா இருக்கும். அதுக்கப்புறம் மீன் தொட்டியில இருக்க தண்ணியை டேஸ்ட் பண்ணி பாக்குறான். அதுவும் உப்பா தான் இருக்கும். இவனால அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நெருப்பை பத்த வச்சு சென்சார் பக்கத்துல கொண்டு போறான். ரூம்ல ஏதோ தீ பிடிச்சிருச்சுன்னு நினைச்சு ஃபுல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிரும். அந்த ரூம்ல வந்த தண்ணியால கரண்டால ஒர்க் ஆயிட்டு இருக்க பொருள் எதுவுமே ஒர்க் ஆகாம போயிரும். அதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கு கடைசியா ஒரு வழி கண்டுபிடிச்சிருவான். மேல இருக்க சீலிங்கை உடச்சு பார்க்கலாம்னு இவனுக்கு ஐடியா கிடைக்குது. அதுக்காக ரொம்ப காஸ்ட்லியா இருக்க ஒரு கண்ணாடி பாட்டை உடைச்சிடுறான். அதுல உடஞ்ச கண்ணாடி எடுத்து இவனோட கண் சேஃப்டிக்காக யூஸ் பண்ணிக்கிறான். அந்த சீலிங்கை திறக்கறதுக்காக கண்டிப்பா ஏதாவது நட்டு இருக்கும்னு சொல்லிட்டு சைட்ல இருக்க சிமெண்ட்லாம் உடச்சு விடுறான். இவன் நினைச்ச மாதிரி அதுல நட்டு இருக்கும். லைனா அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறான். அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போறதுக்கு முன்னாடி அவனுக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் செவுத்துல எழுதி வச்சுட்டு தப்பிச்சு போயிடுறான். திருட வந்தவன் அப்படியே ஜெயில மாட்டின மாதிரி.